முனீஸ்வரரின் 108 நாமாவளி போற்றி வரிகள். ஓம் முனீஸ்வராய நம. ஓம் மகாவீர முனீஸ்வராய நம. ஓம் சத்ருசாயி நம. ஓம் கருணாசாகராய நம. ஓம் குறிசடி வாசயா நம. ஓம் சூலம் தரிதாய நம. ஓம் திருநீற்று விளங்கும் நம. ஓம் வீரனாக வாழ்வாயா நம. ஓம் சண்டத்தை களைவாயா நம. ஓம் பக்த பரிபாலனாய நம. ஓம் அபயஹஸ்தாய நம. ஓம் உக்ரமூர்த்தையே நம. ஓம் கோபமஞ்சினோன் நம. ஓம் அஞ்சலி ஏற்கும் தாதா நம. ஓம் காப்பு தரும் தாயே நம. ஓம் நெஞ்சில் பதிந்தோனே நம. ஓம் மருந்தாய் விளங்கும் நம. ஓம் நம்மடி கொண்டோனே நம. ஓம் தர்ம பாதையிலே நடக்கும் நம. ஓம் எரியும் தீயும் கட்டும் நம. ஓம் பக்தர்களை காத்தருளும் நம. ஓம் சண்ட பூதங்களை வெல்லும் நம. ஓம் ஆலயம் காக்கும் நம. ஓம் புனித நீராடியோனே நம. ஓம் சக்தியை சூடும் நம. ஓம் ஆஞ்சநேய பக்தனே நம. ஓம் நீலவண்ண மூர்த்தி நம. ஓம் கோவில் தெய்வம் நம. ஓம் கொடியை காப்பவனே நம. ஓம் ஆவி ஏந்தும் தெய்வம் நம. ஓம் தீயவரை கடக்கும் நம. ஓம் சூளுரைகள் நிறைவேற்றும் நம. ஓம் வணங்கும் முனிவராய நம. ஓம் யாக பூஜை ஏற்கும் நம. ஓம் சுடரொளி தெய்வம் நம. ஓம் கணபதி சகோதரா நம. ஓம் காவல் தெய்வமே நம. ஓம் கொடுங்கோலை வெல்லும் நம. ஓம் சுழலில் அருள் புரியும் நம. ஓம் விசிறி கடவுள் நம. ஓம் இருட்டை நீக்கும் நம. ஓம் தீய சக்தியை அழிக்கும் நம. ஓம் மூன்றாம் கண் திறந்தோனே நம. ஓம் வேள்விக்கரசரே நம. ஓம் அழகர் குருசாமி நம. ஓம் மூல பரம்பொருள் நம. ஓம் சோமன் மூர்த்தி நம. ஓம் தீவினை தீர்த்தோனே நம. ஓம் பக்தவச்சலர் நம. ஓம் பூத கணங்களுடன் இருப்போனே நம. ஓம் குருநாதர் நம. ஓம் பஞ்சபூதங்களின் நடுவே இருப்போனே நம. ஓம் குலதெய்வமாக திகழ்வோனே நம. ஓம் அருள் தரும் வள்ளல் நம. ஓம் பக்தி பரிசு அளிக்கின்றோனே நம. ஓம் சிரோ தரிசனம் தருவோனே நம. ஓம் தபோவன வாசி நம. ஓம் ஜடாதர தரித்தோனே நம. ஓம் முருக சந்நிதியில் இருப்போனே நம. ஓம் பிரசன்னமூர்த்தி நம. ஓம் மகா சக்தி தரும் நம. ஓம் பூமி காக்கும் நம. ஓம் ஆகாயம் காக்கும் நம. ஓம் தீயை வெல்லும் நம. ஓம் காற்றை கட்டும் நம. ஓம் நீரை அள்ளும் நம. ஓம் பக்த மன்றத்தில் வீற்றிருப்போனே நம. ஓம் தெய்வீக பாபம் போக்கும் நம. ஓம் பூஜை ஏற்கும் பரமன் நம. ஓம் யாக தீபம் போல ஜொலிக்கும் நம. ஓம் முனிவர் வழிபடும் நம. ஓம் வனதெய்வம் நம.
ஓம் அசுரர்கள் நடுங்கும் நம. ஓம் ஆராதிக்க பெறும் நம. ஓம் 11 பவளங்கள் போல் நம. ஓம் பரமோன பரமன் நம. ஓம் பூமா தேசராய நம. ஓம் விஸ்வரூபன் நம. ஓம் ஏகரூபன் நம. ஓம் வேதகுரு நம. ஓம் சூரிய பிரகாசன் நம. ஓம் சந்திர சமானம் நம. ஓம் நட்சத்திர ஒளியோன் நம. ஓம் புலிக்கொடி ஏந்தி நிற்போனே நம. ஓம் நால்வேத நாதன் நம. ஓம் பரசுராமனை ஆசீர்வதித்தோனே நம. ஓம் வீரமுருகனை வழிபடுவோனே நம. ஓம் பௌராணிக தெய்வம் நம. ஓம் சத்திய தீர்த்தர் நம. ஓம் சத்தியம் பேசுவோனே நம. ஓம் தர்மம் நிலைத்தோனே நம. ஓம் பழிபோக்கும் பரமனே நம. ஓம் சிவகாமி பரமனே நம. ஓம் சக்தி உண்டாகும் நம. ஓம் தீய பிசாசுகளை ஒழிக்கும் நம. ஓம் ஆசீர்வாதம் தரும் நம. ஓம் புகழ்பெறும் பரம்பொருள் நம. ஓம் அலைக்கடலையும் அமைக்கிறோனே நம. ஓம் மலைபோல் மாமேனி நம. ஓம் அரணாக நிற்கும் நம. ஓம் பஞ்சமூர்த்தி நம. ஓம் பரமாத்துமா நம. ஓம் குருவாய் வழிகாட்டும் நம. ஓம் வீரம் கொள்கிறோனே நம. ஓம் சிறிசபை நடனமாடும் நம. ஓம் நாத பிரபஞ்சம் நம. ஓம் சமயகுரு நம. ஓம் சர்வம் முனீஸ்வராய நம. நன்றி.